ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய all time favourite recipe potato gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இது சப்பாத்தி, நான், ரோட்டி, ஃபுல்காவோட வச்சு சாப்பிட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே நேரத்தில் ஜீரா ரைஸ் புலாவோடையும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். பொட்டேட்டோ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு இரும்பு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் சீரகம், நட்சத்திர சோம்பு ஒன்று, ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். அதோட கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் இப்பயே சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பாக சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும் ரெண்டு மூணு நிமிஷம். அதுக்குள்ளே தக்காளி பேஸ்ட் ஒன்று இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டீஸ்பூன் வர கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் பாருங்கள், வெங்காயம் இஞ்சி வெள்ளை பூண்டு நல்லா வதங்கி இருக்குது. இதை மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை சேர்த்த பிறகு கைவிடாமல் ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியோட சாரெலாம் லேசாக நல்லா வற்றி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் சீரகத்தூள், முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு மிக்சி ஜாரில் கால் கப்பில் இருந்து அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டது இதை அப்படியே மூடியை போட்டு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டும்.
இப்போ மூடியை போட்டுடலாம். நாலஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், மேலே எண்ணெயெல்லாம் லேசாக நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நான் ஏற்கனவே அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மண் போக கழுவிட்டு ப்ரெஷர் குக்கரில் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுருந்தேன். ரெண்டு விசில் விட்டு இதை தோலெல்லாம் இப்போ உரித்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு இப்போ சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா பொடியாக நறுக்காமல் இந்த மாதிரி கையில் நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா அங்கங்கே பெரிய துண்டுகளாக இருக்கும் உருளைக்கிழங்கு. அதே நேரத்தில் மீதி உள்ளது நல்லா குழஞ்சிருக்கும். கிரேவி வந்து நல்லா காணும். இது எல்லாத்தையும் கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கிரேவியை உங்களுக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப Diffferentஆ இருக்கும். உருளைக்கிழங்கையும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை கப் சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது. இதில் மூடியை போட்டு மறுபடியும் நாலஞ்சு நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு கிரேவி வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கிரேவி நல்லா திக்காக இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை எடுத்து நல்லா நீட் நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்து நல்லா இரும்பு வாணலியில் லேசாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த கசூரி மேத்தியை இப்போ சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி லேசாக சூடு பண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கசூரி மேத்தியும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட அருமையான பொட்டேட்டோ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய பொட்டேட்டோ கிரேவி சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிட்டோம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த பொட்டேட்டோ கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சட்டுன்னு சமைக்கிற ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching, friends.